வணக்கம் தோழி, நலமாக இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம இந்த பதிவில் என்ன பார்க்க போகிறோம்னா, நம்மள நிறைய பேர் சஷ்டி விரதம் வந்து இருந்துக்கிட்டு இருக்கோம் இல்லையா? அந்த மாதிரி விரதம் இருக்கிறவங்க செய்யக்கூடிய முக்கியமாக செய்யக்கூடாத விஷயங்களை பற்றி நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஏன்னா விரதம்ங்கிறது அவ்வளவு ஈஸி கிடையாது. நம்ம விரதம் இருக்கிறதுக்கு தொடங்குறதுக்கு முன்னாடியே அந்த விரதத்தை நம்மளால் பரிபூர்ணமாக செய்ய முடியுமா அப்படிங்கிறத நிறைய முறை யோசிச்சுட்டு தான் அந்த விரதம் இருக்கணும். ஆனால் நிறைய பேரால் விரதம் இருக்க தொடங்கிய பிறகு அவங்களால வந்து முடியல, 2 நாள் இருந்தேன், 3 நாள் இருந்தேன், அதுக்கப்புறம் ஹெட்டேக் ஆரம்பிச்சிருச்சு, ரொம்ப டயர்டாகிட்டேன், என்னோட அன்றாட வேலைகளை வந்து என்னால் செய்ய முடியல, அதனால் வந்து லைட்டாக சாப்பிட்டுக்கிட்டேன், இந்த மாதிரியான பிரச்சனைகள் வந்து இருக்கும். ஸோ இந்த மாதிரி விஷயங்களை எப்படி ஹேண்டில் பண்ணுறது, இன்னும் நிறைய விஷயங்களை நம்ம தெரிஞ்சுக்கலாம். இந்த வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா பண்ணிக்கோங்க தோழி. karbam தொடர்பான இன்னும் நிறைய விஷயங்களை தெரிஞ்சுக்க முடியும். இப்போ நம்ம வீடியோ பார்த்துடலாம். இந்த விரதம் எடுக்கிறதுக்கு முன்னாடியே இந்த விரதம் எப்படி இருக்கணும் அப்படிங்கிறதுக்கான தெளிவு நம்மிடையே இருந்திருக்கணும். நம்ம வீட்டு பெரியவங்க கிட்டேயோ அல்லது கோவில்லையோ நம்ம இதை நல்லா விசாரிச்சுட்டு அதுக்கப்புறமா தான் இந்த விரதம் இருக்க தொடங்கியிருக்கணும். சரி, இப்போ நம்ம இந்த விரதம் தொடங்கிட்டோம். இதில் நம்ம செய்யக்கூடிய முக்கியமான விஷயங்கள் என்ன? கண்டிப்பாக காலை மாலை இரு வேளையுமே வீட்டில் விளக்கு ஏற்றி கட்டாயம் பூஜைகள் வந்து செய்திருக்கணும். பூஜையில் சேர்க்கப்படுகின்ற பூக்களுக்கு தனி மகிமை உண்டு. அதுலேயும் முக்கியமாக முருகரை பொறுத்த வரைக்கும் சிகப்பு நிறத்தில் இருக்கக்கூடிய எந்த ஒரு மலராக இருந்தாலும் ரொம்பவே நல்ல பலன் கொடுக்கும். அது முடியாட்டி நல்ல வாசனை மிகுந்த மலர்களாலேயோ அல்லது வில்வத்தினாலேயோ நம்ம வந்து அர்ச்சனைகளை வந்து செய்திருக்கணும். இதை தவிர்த்து நந்தியாவட்டை, பவளமல்லி இது எல்லாமே முருகருக்கு உகந்த மலர்கள் தான். அடுத்தது, இந்த 6 நாட்களில் எக்காரணத்திற்கொண்டும் யாரையுமே நம்ம வசைப்பாடி இருக்கக்கூடாது. முக்கியமாக பெரியவங்களை, உங்களோட வயதிற்கு மூத்தவங்களாக இருக்கக்கூடியவங்களை கண்டிப்பாக நம்ம மனதால் கூட நம்ம வந்து அவங்கள வந்து தவறுதலாக நினைக்கிறது பேசுறதுங்கிறது கூடாது. இந்த 6 நாளுமே நீங்கள் ஒரு ஞானி மாதிரி தவ வாழ்க்கையை தான் வாழணும். அதே போல் நெய்வேத்திய பொருட்களை வந்து மறந்துடக்கூடாது. காலையில் வைத்த நெய்வேத்திய பொருட்களை வந்து மாலையும் அதே வச்சு நெய்வேத்தியம் வந்து பண்ணக்கூடாது. ஒவ்வொரு முறையும் பூஜை பண்ணும்போது ஒவ்வொரு காலை நேரத்திலும் நம்ம வந்து மலர்களை வந்து மாற்றிக்கிட்டே இருக்கணும். மாலை நேரத்தில் மாற்றணும்னு அவசியம் இல்லை. அதே போல் ஒரு நெய் தீபமாச்சு முருகருக்கு வந்து இந்த நாட்களில் வந்து ஏற்றணும். 6 தீபமும் நெய் தீபமாக ஏற்ற முடிஞ்சுது அப்படின்னாலும் பரவாயில்ல. திரி வந்து பச்சை திரி அல்லது வெள்ளை பஞ்சு திரி பயன்படுத்துங்க. நூல் திரியை தவிர்த்துடுங்க. நீங்கள் அணியக்கூடிய ஆடைகளில் பச்சை நிறம் கலந்திருப்பது இன்னும் கொஞ்சம் நல்ல விசேஷமாக நம்ம வந்து கருதப்படுது. அதனால் வந்து பச்சை நிறம் கலந்த ஆடைகள் அணிகிறது நல்லது. இப்போது நம்ம விரதம் இருந்துட்டோம், ஒரு 3 நாள் இருந்துட்டோம், 4வது நாள் என்னால் இருக்க முடியல, ரொம்ப மயக்கமாக இருக்குது, ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படின்னும் பொழுது அந்த விரதத்தை நம்ம கைவிட்டுட்டு பால் பழம் எடுக்கிறோம். இல்லை பால் பழம் எடுத்தும் எனக்கு வந்து அந்த டயர்ட்னஸ் போல் ரொம்ப கஷ்டமாக இருக்குது, இந்த விரதத்தை வந்து பாதியிலே வந்து நிறுத்திடலாமான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக வந்து நிறுத்திடலாம். ஆனால் இந்த தவறை வந்து மறுபடியும் பண்ணக்கூடாது அப்படிங்கிற தெளிவோடு அடுத்த வருடம் நீங்கள் சஷ்டி விரதம் இருக்க போகிறீங்க, இல்லை எந்த ஒரு விரதம் நீங்கள் இருக்க போகிறீங்கனாலும் முதல்லையே உங்களுடைய உடல்நிலை வந்து உங்களுக்கு தெரியும். இவ்வளவு நாள் நீங்கள் விரதம் இதுக்கு முன்னாடி இருந்திருக்கீங்களா, இல்லை உங்களால் ஒரு 2 வேளை 3 வேளை சாப்பிடாம இருந்தால் உடம்புல ஏதாச்சும் உபாதை வந்து தோன்றுமா, உங்களால் வந்து சாப்பிடாம எல்லா வேலைகளையுமே செய்ய முடியுமா, மனதளவில் ஸ்ட்ரெஸ் ஏறாமல் இருக்குமா? ஏன்னா சாப்பாடு இல்லைனாலே நிறைய பேருக்கு வந்து கோபம் வர ஆரம்பிச்சிடும், சாப்பிடல அவங்க பசியில் இருக்காங்க அப்படின்னாலே. இந்த மாதிரி பிரச்சனையெல்லாம் உங்களுக்கு இல்லை அப்படின்னா மட்டும் நீங்கள் இந்த விரதத்தை கையில் வந்து எடுங்க. இதில் உங்களுக்கு இந்த மாதிரி ப்ராப்ளம் இருக்குன்னு முன்னமே தெரிஞ்சதுன்னா உங்களால் முடிந்த விரதத்தை வந்து நீங்கள் வந்து இருந்துக்கலாம். சாப்பிடாம இருந்தால் மட்டும்தான் விரதமும் கிடையாது. நிறைய பேர் வந்து நல்ல உணவு எடுத்துக்கிட்டே ஆனால் முருகரை ஒரு நொடி கூட முருகரை மறக்காமல் அவரை மனமுருகி வேண்டி பிரார்த்தனை செய்து அவர்களுக்கு வேண்டிய வரங்களை பெற்றவர்கள் எவ்வளவோ பேர் இருக்காங்க. அதனால் விரதம் இருந்து தான் முருகனை வழிபாடு செய்யணுங்கிறது இல்லை. நம்ம எவ்வளவு நம்மளால் முடிந்த அளவுக்கு அன்பையும் பக்தியையும் முருகருக்கு கொடுக்க முடியுமோ அதை செய்தோம்னாலே சஷ்டி விரதம் நம்ம எளிமையாக இருக்க முடியும். எந்த கடவுளுமே எப்போவுமே ஆடம்பரத்தை விரும்புறது இல்லை. நம்ம வந்து இதை நம்ம பண்ணாதான் வந்து நம்ம வந்து நல்ல பொண்ணு, சஷ்டி விரதம் எல்லாருமே இருக்காங்க ஆனால் நம்மளால் இருக்க முடியலையே அப்படிங்கிற மனக்குமுறலில் நீங்கள் இருந்தீங்கன்னா அதிலிருந்து வெளியே வாங்க. உங்களால் முடிந்த அளவுக்கு நீங்கள் எஃபெக்ட் போட்டதே முருகருக்கு ஏர்வை தான். கண்டிப்பாக கடவுள் வந்து முருகப்பெருமான் வந்து ஏன் எனக்கு நீ இதெல்லாம் செய்யலைன்னு கேட்க போகிறதில்ல. இருக்கிறதுலே ரொம்ப கனிவான அன்பான கடவுள் யாருன்னா அது முருகப்பெருமான் தான். கண்டிப்பாக உங்களுடைய பக்தியை அவர் ஏற்றுப்பாருங்கிறதுல உறுதியாக நீங்கள் இருங்க. ஏன்னா நம்பிக்கை இல்லை அப்படின்னா எந்த ஒரு விரதமும் நமக்கு கை கூடாது. நிறைய தோழிகளுக்கு வந்து டீ காஃபி குடிக்கலாமா அப்படிங்கிற சந்தேகங்கள் இருக்கும். உண்மையாக சொல்ல போனோம்னா விரதம் இருக்கக்கூடியவங்க டீ காஃபி வந்து எடுத்துக்கக்கூடாது. அது வந்து அசிடிட்டியை வந்து ஏற்படுத்தும். அதனால தான் பால் பழம் எடுத்துக்கலாம்னு சொல்லுவாங்க. இன்னும் சொல்லப்போனால் மஞ்சள் வாழைப்பழத்தோடு பால் சேர்க்கும் பொழுது அது இன்னும் கொஞ்சம் நமக்கு நெஞ்செரிச்சலை ஏற்படுத்தும் சிலருக்கு. ஸோ அதையும் நீங்கள் அவாய்ட் பண்ணிவிட்டு பால் மட்டும் எடுத்துக்கோங்க. ஒரு வேளை பால் எடுத்தீங்கன்னா ஒரு வேளை பழம் எடுத்துக்கோங்க. நான் வந்து ஃபுல்லாக விரதம் இருந்துட்டேன் முருகருக்கு, ஆனால் ஒரு முறை கூட சஷ்டி கவசம் படிக்கவோ பாராயணம் பண்ணவோ இல்லை அப்படின்னும் பொழுது சஷ்டி விரதம் இருந்ததுக்கு கொஞ்சம் கூட அது வந்து ஏர்வையே கிடையாது. ஏன்னா நம்ம விரதம் இருக்கிறத விட ரொம்பவே முக்கியமான விஷயம் காலை மாலை இருவேளையுமே கந்த சஷ்டி கவசம் படிக்கணும். படிக்க முடியாதவங்க அட்லீஸ்ட் கேட்கவாது செய்யணும். இது ரெண்டையுமே பண்ணலை, சும்மா பூஜை மட்டும் பண்ணுறேன், விளக்கு மட்டும் ஏற்றுறேன், ஆனால் சாப்பிடாம இருக்கேன் அப்படிங்கிறது முருகருக்கு அந்த அளவுக்கு இந்த விரதம் வந்து ஏர்வையாகாது. நீங்கள் விரதமாக இருக்கீங்களோ இல்லையோ கந்த சஷ்டி கவசம் கட்டாயம் படிக்கணும். ஏன்னா அது ஒரு வகையான தியானம் மாதிரி. நம்மளுடைய உடல் உறுப்புகளை ஒன்று ஒன்றா சொல்லிக்கிட்டு வரும்பொழுது அது ஒரு வகையான தியானமாக நமக்கு மாறுது. அதன் மூலியமாகவும் நமக்கு நன்மைகள் வந்து பெருகும். இது எல்லாத்தையுமே ரொம்ப முக்கியமான விஷயம், நம்ம பண்ணவே கூடாத விஷயம். நீங்கள் வந்து கந்த சஷ்டி விரதம் இருக்கீங்க அப்படிங்கிற விஷயத்த எல்லார்கிட்டையுமே தம்பட்டம் அடிக்கக்கூடாது. அதாவது சொல்லக்கூடிய சூழ்நிலை வேறு வழி இல்லை, அவங்க என்ன சாப்பிட சொல்லி கட்டாயப்படுத்துகிறாங்க அப்படின்னும் பொழுது நீங்கள் வந்து இல்லைங்க நான் கொஞ்சம் விரதமாக இருக்கேன் அப்படின்னு சொல்லிக்கலாம்.
ஆனால் முன்னமே வந்து நான் விரதம் இருக்க போகிறேன் அப்படிங்கிற விஷயத்த எல்லாருக்கிட்டையுமே வந்து சொல்லணும்னு அவசியம் கிடையாது. அதுக்கப்புறம் நிறைய பேர் கந்த சஷ்டி விரதம் இருந்து முடிஞ்சிட்டு சூரசம்ஹாரம் நடந்து முடிஞ்ச பிறகு தலைக்கு குளிச்சுட்டு நம்ம வந்து உணவு வந்து எடுத்துப்போம். ஆனால் முறையாக வந்து எப்போ இந்த விரதத்தை வந்து நம்ம பூர்த்தி அடைய செய்யணும்னு பார்த்தீங்கன்னா, கந்த சஷ்டி சூரசம்ஹாரம் நடந்த அடுத்த நாள், அதாவது 27ஆம் தேதி நமக்கு சஷ்டி விரதம் முடியுது. அதுக்கு அடுத்த நாள் திருக்கல்யாண வைபோகம் வந்து இருக்குது. எப்போவுமே எல்லா கோவில்கள்லையுமே பெரும்பாலான பிரபலமான கோவில்களில் இரவு நேரத்தில் தான் திருக்கல்யாணம் வந்து நடக்கும். அந்த திருக்கல்யாணத்தில் உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்க கோவிலில் கலந்துக்க முடிஞ்சால் கலந்துக்கோங்க. கலந்துக்க முடியாதவங்க திருக்கல்யாணம் முடிந்த பிறகு உணவு எடுத்துக்கிறது அப்படிங்கிறது சிறந்த பலன்களை கொடுக்கும். ஏன் அப்படின்னு பார்த்தோம்னா, சூரனை அழித்ததே முருகருக்கு மிகப்பெரிய சந்தோஷம், மிகப்பெரிய வெற்றி. அதையும் தாண்டி மனிதர்களாகிய நமக்கே வந்து நம்மளுடைய கல்யாண நாளில் எவ்வளவு சந்தோஷமாக இருக்கும். அப்படி இருக்கும் பொழுது அதே போல தான் முருகப்பெருமானுக்கு திருமணம் நடக்கும் பொழுது அவ்வளவு சந்தோஷமாக இருப்பாரா. அந்த நேரத்தில் நம்ம கேட்கக்கூடிய வரங்கள் எதுவாக இருந்தாலும், இவ்வளவு நாள் நான் விரதமாக இருந்தேன் முருகா, எனக்கு வந்து குழந்தை பாக்கியம் வேணும், இல்லை கடன் தொல்லை அடையணும், இல்லை சொந்த வீடு வாங்கணும், எந்த ஒரு வேண்டுதலாக இருந்தாலும் ஒரு வேண்டுதலை மட்டும் வைங்க, கண்டிப்பாக அது நிறைவேறும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. திருக்கல்யாணம் அன்னைக்கு விரதம் முடிக்கும் பொழுது கண்டிப்பாக தயிர் சாதத்தோடு உங்கள் விரதத்தை வந்து முடிங்க. ஏன்னா அவ்வளவு நாள் சாப்பிடாம இருந்து நீங்கள் உணவு எடுத்துக்கும் பொழுது உங்களுக்கு வேறு மாதிரியான பிரச்சனைகள் ஏற்படாமல் இருக்கும். முருகருக்கு நைவேத்தியம் செய்த பிறகு அதில் கொஞ்சம் திருநீர் சேர்த்து அந்த நைவேத்திய தயிர் சாதத்தை நீங்கள் வந்து உணவாக எடுத்துக்கலாம். அன்றைய தினம் நீங்கள் அன்னதானம் செய்கிறதும் நல்லது. வீடியோ பார்த்துட்ருக்க தோழிகள் எல்லாருக்குமே கூடிய சீக்கிரமே குழந்தை பேர் முருகர் அருளோடு கிடைக்கணும்னு சொல்லிட்டு நானும் மனதார வாழ்த்துறேன். அடுத்த ஒரு நல்ல பதிவில் சந்திக்கலாம் தோழி. நன்றி.